கொத்மலை ரம்பட geradiella பகுதியில் இடம்பெற்ற bus விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு கொட்டகலை பொறஸ்ட்க்றீக் தோட்ட மக்கள் கண்ணீர் மல்க கண்ணீர் அஞ்சலியினை இன்று 12ஆம் திகதி மாலை 5 மணியளவில் செலுத்தினர். குறித்த நிகழ்வினை அன்பே சிவம் அறநெறி பாடசாலை ஒழுங்கு செய்திருந்தது. இந்த நிகழ்வில் இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடையவும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள் உடன் குணமடைய வேண்டும் எனவும் பிரார்த்தனைகள் இடம்பெற்றதுடன் இறந்தவர்களுக்கு மெழுகுவர் தீயேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதுடன் தாய்மார் ஒப்பாரி பாடி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர்.
சத்தமா.
வாழைக்கு வாழ மரம் சாய கண்டு.
அன்னையர் தினத்திலே ஒரு தாயானவள் ஒரு பிள்ளையினுடைய பாச போராட்டத்தை இந்த முழு உலகமுமே நேற்று அன்னையர் தினத்திலே கண்டு வியந்தது. ஒரு மணி நேரத்திலோ அல்லது ஒரு நிமிடத்திலோ எங்களுடைய உயிர் பிரிந்து போயிடும் என்று அந்த தாய்க்கு தெரியும். காரணம், நீங்கள் அந்த தொலைக்காட்சி செய்திகளிலே பார்த்திருந்தால் இடுப்புக்கு பின்னதாக அந்த தாயினுடைய அந்த பின் பகுதி அப்படியே நைந்து போயிருந்தது. இரும்பிலே நைந்து போயிருந்து அந்த தாயினுடைய அந்த குழந்தையை காக்க வேண்டும் என்ற அந்த தாயினுடைய அந்த உறுதி எவன் கூட அந்த உயிரை எடுக்க முடியாமல் இருந்து தவித்தது.
குருநாகலை நோக்கி சென்ற அரச பேருந்து விபத்தில் உயிரிழந்த எமது சொந்தங்களுக்கு எமது பொறஸ்ட்க்றீக் தோட்ட பொதுமக்கள் சார்பாகவும், அன்பே சிவம் அறநெறி பாடசாலை சார்பாகவும், எனது சார்பாகவும், மலையக இந்து குருமார் ஒன்றிய சார்பாகவும் எங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அந்த உயிர்நீத்த அனைவருக்கும் அனைத்து குடும்பத்திற்கும் எங்களது ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்வதோடு, அதேபோல் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அனைத்து நல் உள்ளங்களும் வெகு சீக்கிரமாக குணமடைந்து அவர்கள் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இந்த வேளையில் எங்கள் பொறஸ்ட்க்றீக் தோட்ட பொதுமக்கள் சார்பாக நாங்கள் அனைவரும் இந்த வேளையில் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக.
இவ்வளவோ சிரமத்தில் இந்த வாகனம் திரண்டு இவ்வளோ பேரும் இறந்ததுக்கு எங்கள் மனமார்ந்த இந்த இது உயிரோடு இருக்கிறவங்கள நல்வழியாகவே குணமாகி வரணும்னு இறைவனை பிரார்த்திக்கின்றோம். செத்தவர்கள் அவல பேருமே சிவன் பாதம் அடையணும் என்று பிரார்த்திக்கின்றோம்.
கிராமத்திலிருந்து வந்த பேருந்து பஸ்ல இருந்து குருநாகலை சென்று இன்னைக்கு ரொம்ப ரீதியாக வந்த ஒரு பஸ்ஸு இன்னைக்கு இவ்வளோ ஜனத்தையும் அழிச்சு இவ்வளோ மக்களும் ஆழ்ந்த கண்ணீரோட நாங்கள் துயரத்தில் இருக்கோம்.